நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முந்தின பதிவில் நம்ம இந்தியா அமைவிடம் அதோடைய அறிமுகம் வந்து பார்த்துருந்தோம், அப்படி தானே? ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுடைய அமைவிடமும் பரப்பளவும். அதில் அந்த அமைவிடமும் பரப்பளவும்ல ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான், அதாவது அச்சக்கோடுனா என்ன, தீர்க்கக்கோடுனா என்ன அப்படின்னு. ஏன்னா அந்த அச்சக்கோடுனா என்ன, தீர்க்கக்கோடுனா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த அமைவிடம்ல இருக்கக்கூடிய இந்திய திட்ட நேரம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்திய திட்ட நேரம், இது எல்லாமே நம்ம வந்து படிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அதை தெரிஞ்சுட்டு வந்துடுவோம். ஓகே, இந்தியா மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சிக்கலாம். ஓகேவா? ஸோ மேலே என்ன இருக்குது உங்களுக்கு தெரியும், ஜம்மு காஷ்மீர், லாஸ்ட்டில் கீழே கன்னியாகுமரி, இந்த சைடில் அருணாச்சல் பிரதேசம், இந்த சைடில் குஜராத். இதுதான் இந்தியாவுடைய நான்கு எல்லைகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அச்சக்கோடுனா என்ன, தீர்க்கக்கோடுனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு இந்த மேட்டருக்கு வருவோம். அட்சகோடு அப்படிங்கிறத வந்து லேட்டிடியூட்னு சொல்லுவாங்க. லேட்டிடியூட். ஓகேங்களா? அச்சக்கோடுனா என்ன? லேட்டிடியூட். அட்சகோடு லேட்டிடியூட். தீர்க்கக்கோடுனா லாங்கிடியூட். தீர்க்கக்கோடுனா லாங்கிடியூட். ஓகேவா? தீர்க்கக்கோடுனா லாங்கிடியூட். இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் அச்சக்கோடுனா என்ன, தீர்க்கக்கோடுனா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு நம்மளுடைய வேர்ல்டு குளோப் மாதிரி ஒரு ஷேப் வரைஞ்சிக்கலாம். ஸோ இதை வந்து நான் இப்படி பிரிக்கிறேன், இந்த மாதிரி கோடுகளால் நான் பிரிக்கிறேன். ஓகேவா? முதல் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அச்சக்கோடுனா என்ன அப்படின்னா இதற்கு பெயர் தான் அட்சகோடு. ஓகேவா? ஸோ நான் அந்த ட்ரா பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இதற்கு பேர் தான் அட்சகோடு. அட்சகோடு எப்பயுமே கிடைமட்டமாக தான் செல்லும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்சகோடு எப்பயுமே கிடைமட்டமாக தான் செல்லும். ஓகேங்களா? அப்போ தீர்க்கக்கோடுனா எப்படி இருக்கும் அப்படின்னா, தீர்க்கக்கோடு எப்பொழுதுமே செங்குத்தாக தான் செல்லும். தீர்க்கக்கோடு எப்பொழுதுமே செங்குத்தாக தான் செல்லும். ஸோ இதை நம்ம ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அட்சகோடு என்பது கிடைமட்டமாக செல்லக்கூடியது, தீர்க்கக்கோடு என்பது செங்குத்தாக செல்லக்கூடியது. ஓகேவா? ஸோ அட்சகோடு இப்போ எதற்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இந்த அச்சக்கோடானது எதற்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா தொலைவை குறிக்க. ஓகேவா? தொலைவை குறிப்பதற்காக தான் இதை யூஸ் பண்ணுறாங்க. இதே இது தீர்க்கக்கோடு எதற்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நேரத்தை வந்து அளவிடுறதுக்காக. என்னது? நேரத்தை அளவிடுவதற்காக பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அட்சகோடு என்பது தொலைவை குறிக்க, தீர்க்ககோடு என்பது நேரத்தை அளவிட. இதன் மூலியமாகத்தான், இதுதான் நம்ம உலகம்னு சொல்லியிருந்தேன்ல, இதுதான் நம்ம எர்த். ஓகேங்களா? நம்மளுடைய பூமி. இந்த பூமியில் நம்ம ஏதோ ஒரு இடத்துல இருக்கோம். ஓகேங்களா? ஏதோ ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா நம்ம கூகுள்லாம் ஜிபிஎஸ் யூஸ் பண்ணி எந்த இடத்துல இருக்கோம், எந்த லொக்கேஷனில் இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் காட்டுறாங்க இல்லையா? அது எப்படி துல்லியமாக கணக்கிடுறாங்கன்னா இதன் மூலியமாக தான் கணக்கிடுவாங்க. அந்த அட்சகோடு தீர்க்ககோடு. நீங்கள் வேணால் கூகுளில் போயிட்டு மேப்பில் போயிட்டு யாருக்காச்சும் லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்கள். அப்போது இதே மாதிரி தான் உங்களுக்கு காட்டும். அதாவது இத்தனை டிகிரியில் எட்டு டிகிரி நாலு வட அட்சம் முதல், அதாவது இந்த இந்த மாதிரி நம்பர்ஸில் தான் உங்களுக்கு காட்டும். அப்போ இந்த மாதிரி நம்பர்ஸ் எதுக்கு காட்டுதுன்னே புரியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்பர் எதுக்கு காட்டுது அப்படின்னா, இந்த எட்டு டிகிரி அப்படிங்கிறது இந்த அட்சக்கோட்டை குறிக்கும், எவ்வளவு தூரத்தில் இருக்காங்க, தொலைவை குறிக்கிறதுக்காக குறிப்பாங்க. அதே இது இந்த நாலு டேஸ் அப்படிங்கிறது நிமிடம், இந்த இது டேஸ்க்கு பேர் வந்து நிமிடம். அப்போ தீர்க்கக்கோடுங்கிறது நிமிடத்தை குறிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் உண்மையும் கூட. ஓகேங்களா? ஓகே, ஸோ பார்த்துக்குங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு தான் நம்ம மேப்பில் இருக்கக்கூடிய லொக்கேஷன் நம்ம எங்கெங்கே இருக்கோம் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த அட்சகோடு தீர்க்ககோடு இதை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னா தாலமி அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. யார்? தாலமி. ஓகேங்களா? இது வந்து ஒரு கற்பனை கோடு தான், அவங்களா வரைஞ்சது தான் மேப்பில். ஓகேவா? இது ஒரு கற்பனை கோடு தான். இதை கண்டுபிடித்தது யார் அப்படின்னா தாலமி. இந்த கோடு எல்லாமே கற்பனை கோடுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ உண்மையிலேயே நம்ம பூமியில் இந்த மாதிரி தான் கோடு இருக்குமானா இல்லை. ஓகேவா? கற்பனை கோடு தான். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ இந்த ஒரு கோட்டிற்கும் அட்சக்கோடில் இந்த ஒரு கோட்டிற்கும் அடுத்த கோட்டிற்கும் இடையே உள்ள தூரம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூற்றி பதினோரு கிலோமீட்டர் தூரம் வந்து இருக்கும். எவ்வளோ தூரம்? ஒரு கோட்டிற்கும் அடுத்த கோட்டிற்கும் இடையே உள்ள தூரம் நூற்றி பதினோரு கிலோமீட்டர். ஓகேங்களா? அப்போது மொத்தம் எத்தனை அட்சக்கோடுகள் நம்ம பூமியில் இருக்குது அப்படின்னா நூற்றி எண்பது ப்ளஸ் ஒன்று நூற்றி எண்பத்தொன்று வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்போது ரெண்டு அட்சக்கோடுக்கு உண்டான தொலைவு நூற்றி பதினோரு கிலோமீட்டர். மொத்தம் எத்தனை அச்சை அட்சக்கோடுகள் இருக்குது அப்படின்னா நூற்றி எண்பது ப்ளஸ் ஒன்று. ஓகேங்களா? இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து தீர்க்கக்கோடுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன சொன்னேன், இந்த அட்சக்கோடுங்கிறது தொலைவை குறிக்க வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தேன். அதே போல் தீர்க்கக்கோடுங்கிறது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, நேரத்தை அளவிட வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம். அப்போது இந்த ஒரு தீர்க்கக்கோடுக்கும் அடுத்த ஒரு தீர்க்கக்கோடுக்கும் இரண்டு தீர்க்கக்கோடுக்கு இடைப்பட்ட நேரம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட நான்கு நிமிடங்கள். எவ்வளவு? நான்கு நிமிடங்கள் வந்து இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப இது முக்கியமானது, அடுத்தடுத்து நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம பூமியை எப்படி பிரிக்கிறாங்க?
நீங்கள் மேப்பில் எல்லா மேப்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? இதுதான் நில நடுக்கோடுன்னு சொல்லுவாங்க. பூமத்திய ரேகை. என்னது? பூமத்திய ரேகை. இது வந்து ஜீரோ டிகிரியில் வந்து இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு மேலே இருக்கக்கூடியது வந்து கடக ரேகை. கடக ரேகை. ஓகேங்களா? கடக ரேகை. கடக ரேகை வந்து இருபத்தி மூன்றரை டிகிரியில் வந்து இருக்கும். இருபத்தி மூன்றரை டிகிரி. அதற்கு மேலே இருக்கக்கூடியது இது என்ன கோடு அப்படின்னா ஆர்டிக், ஆர்டிக் வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறரை டிகிரி. ஓகேவா? அறுபத்தி ஆறரை டிகிரி. ஸோ மேலே இருக்கக்கூடியது வடதுருவம் தொண்ணூறு டிகிரி. இது வந்து வடதுருவம் தொண்ணூறு டிகிரி. ஸோ அதே போல் இது வந்து பூமத்திய ரேகைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? நிலநடுக்கோடு, பூமியை பாதியாக பிரிக்கக்கூடிய கோடு, சரிசமமாக பாதியை பிரிக்கக்கூடிய கோடு எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து பூமத்திய ரேகை. அது எப்பயுமே ஜீரோ டிகிரியில் தான் இருக்கும். ஓகேவா? அந்த பூமத்திய ரேகைக்கு கீழே மேலே நம்ம கடக ரேகை பார்த்தோம்ல, இது வந்து கடக ரேகைன்னு பார்த்தோமா. அதே மாதிரி இந்த கோடை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மகர ரேகை, மகர ரேகைன்னு சொல்கிறாங்க. இதுவும் இருபத்தி மூன்று டிகிரி. ஓகேவா? இது இதுவும் ஒன்று தான். கடக ரேகையும் மகர ரேகையும் ஒரே டிகிரி தான். அதற்கு கீழே என்ன இருக்குன்னா மேலே வந்து ஆர்டிக் வட்டம் இருக்குன்னு பார்த்தோம். அதே போல் கீழே என்ன வட்டம் இருக்கும்? அண்டார்டிக் வட்டம். என்னது? அண்டார்டிக், அண்டார்டிக் வட்டம் இருக்கும். இதுவும் அறுபத்தி ஆறரை டிகிரி தான். மேலே இருக்கக்கூடிய அதே அறுபத்தி ஆறு டிகிரி தான். ஓகேங்களா? ஸோ நல்லா தெரிஞ்சுக்கங்க. பூமத்திய ரேகையை பூமியை இரண்டாக பிரிக்கக்கூடிய கோடு எது அப்படின்னா பூமத்திய ரேகை, நிலநடுக்கோடுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பூமத்திய பூமத்திய ரேகைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதற்கு மேலே இருக்கக்கூடியது கடக ரேகை, அதற்கு மேலே இருக்கக்கூடியது ஆர்டிக் வட்டம்னு சொல்லுவாங்க. பூமத்திய ரேகைக்கு கீழே இருக்கக்கூடிய கோடு மகர ரேகை, பூமத்திய ரேகைக்கு மகர ரேகைக்கு கீழே இருக்கக்கூடியது அண்டார்டிக் வட்டம். மேலே இது என்ன சொன்னேன்? தொண்ணூறு டிகிரி என்ன சொன்னேன் அப்படின்னா வடதுருவம்னு சொன்னேன்னா, அப்போ கீழே இருக்கிறது என்னது? கண்டிப்பாக தென் துருவம் தான். ஓகேங்களா? இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பூமியை வந்து இப்படி தான் சரிசமமாக பிரிப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ இது என்ன சொன்னேன்? தீர்க்கக்கோடுன்னு சொன்னேன்னா லாங்கிடியூட். ஓகேவா? சூரியன் எப்பயுமே மேலே ஒரு சூரியன் இங்கே இருக்குது அப்படின்னா அதனுடைய ஒளி எப்பயுமே இந்த செங்குத்தாக தான் விழும். ஓகேங்களா? செங்குத்தாகத்தான் விழும். அந்த செங்குத்தாக விடுறதை வச்சு தான் இந்த கோடை வந்து கணக்கு போட இந்த கணக்கு பண்ணுறாங்க. இந்த கோடு எப்படி உருவானுச்சுன்னா அந்த சூரியன் விழக்கூடிய அந்த ஒளியை வைத்து தான் இந்த தீர்க்க கோடு அப்படிங்கிறத வந்து உருவாக்குறாங்க, வரைகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம சொன்னோம் அச்சக்கோடுகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு சொன்னோம், கிட்டத்தட்ட நூற்றி எண்பது ப்ளஸ் ஒன்றுன்னு சொன்னோமா. அதே மாதிரி இந்த தீர்க்கக்கோடு எத்தனை இருக்குன்னா முந்நூற்றி அறுபது தீர்க்கக்கோடுகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நம்ம தெரிந்தால் மட்டுமே அடுத்த நம்ம பார்க்கக்கூடிய இந்தியாவின் திட்ட நேரம் அப்படிங்கிறத வந்து நம்ம பா பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்த பதிவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்தியாவின் திட்ட நேரம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
Thank you. நீங்கள் எதுவும் டவுட் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.